This video sponsored by BuyMote online shopping app. இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் பிராண்டட் ஐட்டம் கூட டிஸ்கவுண்ட் விலையில் கிடைக்கிது. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ்நாடு அரசு அறிவித்த முக்கிய தினங்களை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தலைவரையும் நினைவு கூறும் விதமாக அவங்களுக்கு அவங்க பிறந்த தினத்தையோ இல்லை இறந்த தினத்தையோ ஒரு தினமாக அறிவிக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை செஞ்சிட்ருக்காங்க. இதில் எந்தெந்த தினங்கள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜனவரி பன்னிரெண்டு வெளிநாடு வாழ் தமிழர் தினம் தமிழ்நாடு அரசு அறிவித்தது. தமிழர் தினம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளிநாடு வாழ் இந்தியர் தினமும் இருக்குது. ஜனவரி பன்னிரெண்டு வெளிநாடு வாழ் தமிழர் தினம். ஜனவரி பதினைந்து திருவள்ளுவர் தினம். ஜனவரி பதினைந்து திருவள்ளுவர் தினமாக கொண்டாடுறோம். பிப்ரவரி இருபத்தி நான்கு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் ஏடிஎம்கே கவர்மெண்ட் அறிவித்தது. ஜெயலலிதாவோட பிறந்த நாள் பிப்ரவரி இருபத்தி நாலு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக கொண்டாடுறோம். ஏப்ரல் ஃபோர்டீன்த்து சமத்துவ நாள். ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்து சமத்துவ நாளாக கொண்டாடுறோம். அது வந்து அம்பேத்கரோட பிறந்த நாள். அதுதான் வந்து நம்ம சமத்துவ தினமாக கொண்டாடுறோம். அடுத்து ஜூன் மூணாம் தேதியை வந்து சுய உதவிக்குழு தினமாக கொண்டாடுறோம். அது வந்து கருணாநிதியோட பிறந்த நாள். சுய உதவிக்குழு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினதே வந்து கருணாநிதி தான். அதனால தான் ஜூன் மூணாம் தேதியை வந்து சுய உதவிக்குழு தினமாக கொண்டாடுறோம். ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாள். காமராஜரோட பிறந்த நாளை தான் வந்து ஜூன் ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு நாள். மதராஸ் மாகாணம் அப்படிங்கிற பேர் வந்து தமிழ்நாடுன்னு மாறின தினம் அது. அதுதான் வந்து ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு நாளாக கொண்டாடுறோம். அதே மாதிரி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது முத முதல்ல மெட்ராஸ் அப்படிங்கிற பெயர் வந்ததுனால அதை மெட்ராஸ் தினமாக கொண்டாடுறோம் ஆகஸ்ட்டு இருபத்தி ரெண்டு. அடுத்து செப்டம்பர் பதினொன்று. செப்டம்பர் பதினொன்று வந்து பாரதியோட நினைவு நாள். மகாகவி பாரதியார் செப்டம்பர் பதினொன்று நைட்டு ஒரு மணிக்கு தான் இறந்துருப்பார். அந்த தினத்தை தான் வந்து மகாகவி தினமாக கொண்டாடுறோம். பாரதியோட நினைவு நாள் செப்டம்பர் பதினொன்று. இதை ஞாபகம் வைங்க. பிறந்த நாள் இறந்த நாள் கேட்டதை விட்டுட்டாங்க. இப்போ வந்து அவங்களோட தினம் எது அப்படின்னு கேட்குறதையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஞாபகத்தில் வைங்க. பொறுத்துகையாக கேட்கவும் வாய்ப்புகள் இருக்குது. செப்டம்பர் பதினொன்று மகாகவி தினம், அது பாரதியோட நினைவு நாள். செப்டம்பர் பதினேழு சமூக நீதி நாள். சமூக நீதியை பற்றி பேசினது பெரியார் தான். அவரோட பிறந்த நாளை சமூக நீதி நாளாக செப்டம்பர் பதினேழு நாம் கொண்டாடுறோம். அக்டோபர் ஐந்து வள்ளலாரோட பர்த்டே அக்டோபர் ஐந்து, அதை தனிப்பெரும் கருணை நாளாக நாம் கொண்டாடுறோம். வள்ளலாரோட பிறந்த நாளை என்னவா கொண்டாடுறோம் அப்படி கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. டேட்டை கரெக்டாக மென்ஷன் பண்ணி கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி படிச்சுக்கோங்க. அக்டோபர் ஐந்து தனிப்பெரும் கருணை நாள், வள்ளலாரோட பிறந்த நாள். அக்டோபர் ஏழு தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
அந்த டே அக்டோபர் ஏழை வந்து பரப்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட தினமாக அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அக்டோபர் பதினைந்து ஏபிஜே அப்துல் கலாமோட பிறந்த நாள். அதை நாம் இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடுறோம். இது இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் டேவாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறதும் வரும். நம்ம தமிழ்நாட்டில் அக்டோபர் பதினஞ்சை என்னவாக கொண்டாடுறோம்? இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடுறோம். அடுத்து நவம்பர் ஒன்று. நவம்பர் ஒன்று வந்து உள்ளாட்சி தினமாக ஏற்கனவே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போது வந்து நவம்பரில் தான் வந்து மொழிவாரி மாநிலங்கள்லாம் பிரிஞ்சதுனால அதை வந்து எல்லை போராட்ட தியாகிகள் தினமாகவும் கொண்டாடுறோம். நவம்பர் ஒன்று எல்லை போராட்ட தியாகிகள் தினம். ஏற்கனவே உள்ளாட்சி தினம் இருக்குது, இப்போது அதே டேட்டை தான் வந்து எல்லை போராட்ட தியாகிகள் தினமாக கொண்டாடுறோம். நவம்பர் எட்டு வந்து தமிழ் அகராதியியல் தினம் கொண்டாடுறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீரமாமுனிவர் வந்து அந்த அகராதியை இப்போ தான் ரிலீஸ் பண்ணார் அந்த டேட்டில். அதனால் நவம்பர் எட்டை வந்து தமிழ் அகராதியியல் தினமாக கொண்டாடுறோம். நவம்பர் பதினெட்டு தியாக நாள். நயம் நவம்பர் பதினெட்டு தியாக நாள். நாற்பது வருஷம் மொத்த வாழ்க்கையில் நாற்பது வருஷத்தை ஜெயிலே கழிச்சார், சிறையிலே கழிச்சார், கப்பல் வாங்கி விட்டதுனால. அதனால் அவரோட தினத்தை வந்து தியாக நாளாக கொண்டாடுறோம். தியாகத்துக்கு வேறு யாரையுமே உங்களால் எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது. தன் வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்து ஜெயிலில் கழிச்சார். நவம்பர் பதினெட்டு வஉசியோட நினைவு நாள் தான் வந்து தியாக நாளாக கொண்டாடுறோம். டிசம்பர் பதினெட்டு சிறுபான்மையினர் உரிமைகள் தினம். டிசம்பர் பதினெட்டு சிறுபான்மையினர் உரிமைகள் தினமாக கொண்டாடுறோம். இதோட நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடுற தினங்கள் முடியுது. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், அதையும் சேர்த்து படிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். விடாமல் படிங்க, தொடர்ந்து எழுதி பாருங்கள். டேட்டு நம்பர்ஸ் எல்லாம் எழுதுனா தான் உங்கள் மனசில் பதியும். எழுதி படிங்க. நன்றி, வணக்கம்.